நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட விவசாயி சின்னத்தை பத்து பேர் கேட்டிருக்கான். தேர்தல் ஆணையம் வந்து சட்டத்தின்படி தான் வேலை செஞ்சுருக்கா. தேர்தல் அறிவிச்சிருச்சா தம்பி தேர்தல் ஆணையம்? இப்போ நீங்கள் அண்ணாமலை குற்றச்சாட்டுப்படியே நம்ம அவர் வைக்கிற வாதத்தின்படியே வச்சுக்கிறோமே, ஒரு சுயேட்சை சின்னம், சுயேட்சை சின்னம் எப்போ ஒதுக்குவாங்க? எப்போ ஒதுக்குவாங்க? தேர்தல் அறிவித்து வேட்பாளர்கள்லாம் களத்துக்கு வந்ததுக்கு பிறகு எந்த சின்னம் வேணும்னு பரிந்துரை கேட்பாங்க, கேட்டுட்டு தான் சின்னம் ஒதுக்குவாங்க. இவ்வளவு வேகமாக சின்னம் ஒதுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட விவசாயி சின்னத்தை பத்து பேர் கேட்டிருக்கான். பத்து பேர் தமிழ்நாட்டில் இல்லை, அவங்க எவனுக்குமே கிளை கூட கிடையாது. கர்நாடகாவில் ஒரு கட்சி சொல்கிறாருல அண்ணாமலை, அந்த கர்நாடகா கட்சிக்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது கிளை இருக்கா? ஒரே ஒரு இடத்துல கிளை, ஒரு இடத்துல கொடி பறக்குது, இந்த இடத்துல கொடி பறக்குது. அண்ணாமலை நிரூபிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு கிளை, தமிழ்நாட்டின் தலைவர் யார் அந்த கட்சிக்கு? அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அந்த கட்சி தொடங்கின நிறுவனரையே நாங்கள் விசாரிக்கிறோம், கர்நாடகாவிலே ஒரு வயலுக்கு தெரியல. அது தேர்தலில் ரெண்டே ரெண்டு இடத்துல போட்டிட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில். ரெண்டு இடத்துல போட்டிட்டு வெறும் எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கு அந்த கட்சி. அந்த கட்சிக்கு நீ விவசாய சின்னத்தை அவசரமாக தூக்கி கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவங்க கேட்ட உடனே ஏழாவது நிமிடம் சின்னம் ஒதுக்கப்படுது. ஏன் ஒதுக்கணும்? ஏற்கனவே ஒருத்தன் முப்பத்தோரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்கடா, அவனை கூப்பிட்டு ஒரு தடவை கேட்கணும்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன? தேர்தல் அதிகாரி வந்து சம்பளம் வாங்குறது எதுக்கு வாங்குறான்? அது இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தானே வாங்குறான். தேர்தல் ஆணையம் முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டு இருக்குது. எப்படி என்ஐஏ, அதாவது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதிரியான இடங்கள் பூராமே பாரதிய ஜனதா கட்சியின் கைப்பாவையாக செயல்படுறதுனால தான் இந்த நாடு குட்டிச்சவராகி போய் கொண்டு இருக்கிறது. சட்டத்தின்படி இங்கே ஆட்சியே நடைபெறலைன்றது தான் நமக்கு தெரியுது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் முத முதல்ல யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சின்னத்தை கொடுத்துட்டோம் அப்படின்றதான் அவங்க வாதம். அப்படி தானே வாதம் வைக்கிறாங்க அவங்க. என்ன தம்பி, அப்படி தானே வாதம் வைக்கிறாங்க? அப்போ முதல் முறையாக நீங்கள் ஒதுக்கிட்டீங்கன்னு சொல்கிறீங்க. இதே தான் டூ ஜி அலைக்கற்றையில் எல்லாம் இவர் ஆராசா சொல்லும்போது என்ன சொன்னார்னா, முத முத இவங்க தான் கேட்டாங்க அதை ஏலத்தில், அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டோன்னு சொன்னப்போ அது ஒரு ஊழல் அப்படின்னு சொன்னீங்களா சொல்லலையா? அப்போ இது ஊழல் இல்லையா? முத முதல்ல கேட்குறவனுக்கு எடுத்து கொடுக்குறது ஊழல் இல்லையா? தேர்தலே அறிவிக்காமல் இருக்கும்போது ஏன் அவசர அவசரமாக இந்த சின்னம் ஒதுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஏன் தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் இல்லையா? கமல்ஹாசன் போட்டியிட்ட டார்ச் லைட்டை ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? இவர் டிடிவி போட்டியிட்ட குக்கரை ஏன் கேட்கல? விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுற பானை சின்னத்தை ஏன் கேட்கல? ஏன் விவசாய சின்னத்தை கேட்குறீங்க? ஏன் பத்து பேர் ஏன்பா போட்டி போட்டு கேட்குறீங்க? அது தமிழ்நாட்டில் இல்லாத கட்சி ஒன்று ஏன் கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அது பூரா பாரதிய ஜனதா கட்சியின் பி டீமு. பாரதிய ஜனதா கட்சி பெற்றுப்பட்ட கள்ள குழந்தை. அண்ணாமலை ஏற்கனவே கர்நாடகாவில் வேலை பார்த்துருக்காரு. அதன் தொடர்புல ஒருத்தனை போட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. அதனால தான் நான் அண்ணாமலையை தொடர்புபடுத்தி பேசுகிறோம். அண்ணாமலைக்கு ஒரே ஒரு அச்சம் தான், நம்ம இப்போ நாம் தமிழரோட ஓட்டு கீழே வாங்கிட்டோம்னா நம்மளை செருப்படுத்தி அடிப்பாங்கன்றதுனால பயந்துக்கிட்டு ஆச்சா பூச்சான்னு என்னென்னமோ சொல்கிறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் நடக்கும் போது நீங்கள் வாங்குறது வாங்குறது தான், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் கணக்கு கூட்டி கழித்து பார்த்தோம்னா கொஞ்சம் அறிவு உள்ளவனுக்கே தெரியும், இது வந்து காழ்ப்புணர்ச்சியில் இந்த சின்னத்தை பிடுங்குறாங்க நாம் தமிழர்கிட்ட இருந்துன்னு சாதாரண மக்களுக்கே தெரியும். இன்றைக்கி நீங்கள் ஒரு சாதாரண தெருவில் இருக்கிற நான் தேநீர் கடைக்கு போகும்போதோ இப்போ ஒரு இடத்துக்கு போகும்போதோ மக்கள் பேசிக்கிறான், நாம் தமிழர் கட்சிக்காரங்க சின்னத்தை போய் இவங்க ஏன்பா பிடுங்குறாங்கன்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இது வந்து மக்கள்கிட்ட பேச பொருளாக இருக்கும்போது எப்படி வந்து மக்கள் வந்து நினைப்பான், அப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு மக்கள் வந்து கூடுதலாக தான் வாக்கு செலுத்துவானே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டா ஓட்டு போயிடும்லாம் இல்லை, கூடுதலாக தான் ஓட்டு வரும் பாருங்க. நீங்கள் வேணா
அண்ணாமலை வந்து இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சவால் விட்டு சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு சூழல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வருமான, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா?
நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொல்கிறதெல்லாம் அண்ணாமலை என்ன அண்ணாமலை நாம் தமிழர் கட்சியை நடத்துகிறாரு, ஏன்னா களைச்சி விட்டு போகிறதுக்கு ஒரே நாள் நைட்டில் கிடையாதுல்ல. அவரே பாரதிய ஜனதா கட்சியில் வச்சுருக்காங்களானே தெரியாது. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஓனர், அவர் பாரதிய ஜனதா கட்சி நிறுவனர், அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் தலைவர் தானே. அவர்னால தமிழ்நாட்டில் இன்னென்ன இடத்துல என்னென்ன வேட்பாளர் போட்டியிடுவாருன்னு சொல்ல முடியுமா? அண்ணாமலையால் சொல்ல முடியாதுல்ல. யார் யாருக்கு என்னென்ன சீட்டு கொடுக்க போறீங்கன்னு அண்ணாமலையால் தேர்வு செய்ய முடியுமா? முடியாதுல்ல. அந்த அந்த தகுதி கூட இல்லாத அண்ணாமலை எதுக்கு எங்களை பற்றி பேச வேண்டிய தேவை என்ன இருக்குதுன்னு கேட்குறேன். சரியா தம்பி? தமிழ்நாட்டில் இன்னென்ன வேட்பாளர் இங்கே இங்கெல்லாம் போட்டியிடுவார் அப்படின்னு அவரால் முடிவு செய்ய முடியுமா? எடப்பாடி முடிவு செய்வார், stalin முடிவு செய்வார், உங்களால் முடியுமா? முடியாதுல்ல. அப்போ வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். என்ன இருக்கணும்? வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அடுத்தவங்க கட்சியெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நம்மளை இந்த கட்சியில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அவங்க இன்னைக்கு கட்சியில் இல்லை, வேற இடத்துக்கு போயிட்டாங்க. ஐயா பொன்னார் இருந்தார், அவர் வேற இடத்துக்கு போயிட்டார். எல்முருகன் இருந்தார், வேற இடத்துக்கு போயிட்டார். அப்படி தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சி நிரந்தர தலைவர் கிடையாது அண்ணாமலை. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நாளைக்கே அரை மணி நேரத்தில் தூக்கி வேற எங்கேயா போட்டுட்டு போயிடுவாங்க bjp. அதனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் ஓனர் மாதிரி பேசாதீங்க. தமிழ்நாட்டில் எல்லா முடிவும் நான் தான் அடிப்பேன்னு சொல்கிற மாதிரிலாம் பேசாதீங்க. உங்கள்ட்ட செய்தியாளர் கேட்கும் போதே உங்களால் பதில் சொல்ல முடியல. யாருங்க வேட்பாளர் நிறுத்த போகிறா, எந்தெந்த தொகுதி யார் யார் கொடுக்க போறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, டெல்லி தலைமை முடிவு செய்யணும். நீ அப்படி நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் டெல்லிக்கு கங்காணி வேலை பார்க்குற ஒரு மேஸ்திரி, அதோட நிறுத்திக்கணும். அதனால் நாம் தமிழர் கட்சி இருக்காது வைக்காதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் அண்ணாமலைக்கு தகுதி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அண்ணாமலை இருக்காரான்னு பார்ப்போம் தமிழ்நாட்டில்.
modi வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து வந்திருக்காருண்ணா, தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறாரு. இப்ப ஒரு ஒரு பகுதிக்கா வாராரு modi வந்து. அப்ப modi வர்றதுனால தமிழ்நாட்டுல வந்து பாஜக வந்து வளர்ந்துருமாண்ணா? ஏதாவது வாய்ப்பு இருக்காண்ணா?
அவருக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் தம்பி. இந்தியாவில் வேறு எந்த வேலையும் இல்லை, அதனால தான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறாரு. தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் இப்போ போகிறது போகிறோம், கடைசியாக இப்போ தமிழ்நாட்டை ஒரு சுற்று சுற்றிக்கிறோம்னு சுற்றுறாருன்னு நினைக்கிறேன். இன்னும் ஆறு முறை வருவாராம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பா தேர்தல் முடிகிறக்குள்ள இன்னும் ஆறு தடவை வருவேன்னு இருக்காரு. அப்போ பார்த்துக்குங்க, நீங்கள் தமிழ்நாட்டை மையப்படுத்தி அவர் வர்றாருன்னா காரணம் என்னென்னா, அண்ணாமலை சொல்லியிருக்காப்புல நம்ம எப்படியும் நாற்பது சீட்டில் முப்பது சீட்டு ஜெயிச்சிருவோம்னு பொய் சொல்லி வச்சிருக்காப்புல. அதனால் இப்போ தைரியமாக வந்துட்டு வந்துட்டு போகிறாப்புல. இப்போ இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இந்த இப்போ இந்த பல்லடத்தில் வந்து இந்த நிறைவு விழா நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த நிறைவு விழாவில் நம்ம ஆளுங்க வந்து அங்கங்கே வந்து இரநூறு கொடுத்து முந்நூறு கொடுத்து கோட்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டு போயிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திமுக அண்ணா திமுக எல்லா இடத்துலையும் கூட்டம் நடத்தினா, மாநாடு நடத்தினா சாராயம் வாங்கி கொடுப்பாங்க, பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க, செலவு காசு கொடுப்பாங்க, வேனில் கூட்டு போவாங்க. அப்படி பொம்பளை ஆளுகளை கூட்டு போனால் அந்த பகுதியில் உள்ள கோயிலுக்கெல்லாம் கூட்டு போய் டூர் போயிட்டு வருவாங்க. இப்போ அதுவும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சுட்டாங்கன்னா, வட இந்திய தொழிலாளர்கள் இருக்காங்க எல்லாம் திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும், அவங்களுக்கு காசை கொடுத்து கூட்டு வந்துட்டாங்க.
புரியுதா தம்பி? தமிழ்நாட்டில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அந்த வேலைக்காவது ஆள் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தாங்க நம்ம ஆளுங்க. ஒரு கூலிக்கு வந்து ஒரு ஐநூறு பேர் அனுப்பிச்சி விடுங்க, ஆயிரம் பேர் அனுப்பிச்சி விடுங்கன்னு தேர்தல் நேரத்தில் அவங்க பிஸியாக இருப்பாங்க. அவங்க பொழப்பையும் கெடுத்துட்டாங்க. அப்போ அவங்களும் சேர்ந்து ஓட்டு போட மாட்டாங்க பாஜகவுக்கு. நீங்கள் பாருங்கள் வேணா, அதான் நடக்க போகுது. இப்போ வட இந்திய தொழிலாளர்களை வச்சு கூட்டம் நடத்திட்டாப்புல பல்லடத்துலையும் இதுலேயும். வேற எங்கெல்லாம் நடத்துவார் அண்ணாமலை? பெரம்பலூரில் பார்த்தீங்களா அந்த கூட்டத்தில் நூறு பேர் தான் உட்காந்துருக்குறாங்க, ஒரு லட்சம் நாற்காலி போட்டோம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? கலாட்டா அது இதெல்லாம் டிவியில் மீம்ஸ் போட்டு ஓட்டிக்கிறாங்க.
காலி சேர்த்து
அண்ணாமலை இன்ன பேச்சு பேசுறிய, உன் கட்சிக்காரன் நீ பேச வரேன்னா ஒரு ஆயிரம் பேர் வரணுமா வரக்கூடாதா? அவர் கட்சியில் ஆள் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, உன் கட்சியில் ஆயிரம் பேர் இருக்கணும்லப்பா. உன் கட்சியில் ஆயிரம் பேர் கூட இல்லைன்னா இப்போ அண்ணன் சீமான் ஒரு இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக போய் கலந்துக்கிறான்னா நம்ம கட்சிக்காரன் ஒரு ரெண்டாயிரம் பேர் போவானா போக மாட்டானா தம்பி? போவான்ல. அப்போ உன் கட்சி இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு கூட அண்ணாமலைக்கு ஒரு கனவுல வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, என்னத்தையோ பேசிகிட்டு இருக்காரு. பார்ப்போம், இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம் தம்பி.
அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை வந்து ஊழல் குற்றவாளின்னு சொல்லி சொல்லுதாங்க. அதே மாதிரி எம்ஜிஆரையும் வந்து அவர் ஊழல்வாதின்னு சொல்றாரு. ஆனா modi வந்து தமிழ்நாட்டிற்கு வந்த உடனே எம்ஜிஆரை பத்தி பேசுறாரு, அதே மாதிரி ஜெயலலிதாவை வந்து புகழ் புகழ்ந்து பேசுறாரு. இது என்னன்னா, அதாவது ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல வந்து ஒருத்தர் வந்து அதிமுக வந்து எதிர்த்து பேசுறாரு, ஆனா modi வந்து அவங்கள புகழ்ந்து பேசுறாரு. இது என்னன்னா அந்த மாதிரியான மாத்தி மாத்தி பேசுறாங்களா, அது என்ன காரணம்னு?
ரெண்டு பேரும் பைத்தியம்னு நினைக்கிறேன். அதான் நம்ம நினைக்கிறேன். இவன் ஒரு பைத்தியம், அவன் ஒரு பைத்தியம், ரெண்டு பேரும் பைத்தியமா இருக்காங்க. அப்படிதான் நமக்கு தெரியுது.
இல்ல மக்களோட வாக்குகளை வந்து அதிமுக வச்சு கவர்ந்துடலாம்.
இல்லை தம்பி, நீங்கள் நீங்கள் ஒருத்தன் ஒரு கருத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, நான் ஒரு கருத்து சொல்லுவேன், சரிதானா? ஆனால் ஒரே கட்சியில் வே இருக்கிறவன் வேறு வேறு கருத்து சொன்னான்னா அப்போ என்ன அர்த்தம்னு சொல்லுங்கள். ஒன்று அந்த கட்சியோடைய கொள்கை மாறி இருக்கணும், கோட்பாடு மாறி இருக்கணும். இல்லைன்னா ஒன்று அவன் பைத்தியமாக இருக்கணும், இல்லைன்னா இவன் பைத்தியமாக இருக்கணும். அண்ணாமலை பைத்தியமா modi பைத்தியமானு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பேசி முடிவு பண்ணணும். ஏன்னா அண்ணாமலை சொல்கிறது உண்மையாக ஒன்று இருக்கணும், அப்படி இல்லைன்னா modi சொல்கிறது உண்மையாக இருக்கணும். அண்ணாமலை சொல்கிறது உண்மையாக இருந்தால் modi சொல்கிறது பொய், modi சொல்வது உண்மையாக இருந்தால் அண்ணாமலை சொல்வது பொய். என்னன்னு அவங்களே முடிவு பண்ணிக்கணும், அவங்க கட்சிக்காரங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். புரியுதுங்களா? மக்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க, அண்ணாமலை சொல்கிறது பொய்யா modi சொல்கிறது பொய்யான்னு. modi வந்து சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா அண்ணாமலை சொல்கிறது பொய், அண்ணாமலை சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா modi சொல்கிறது பொய். அதை அவங்க க கருத்துக்கே நம்ம விட்டுருவோம்.